சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கோடை வெப்பத்தை இழந்து தவிக்கும் சுவிட்சர்லாந்து மக்கள், அடுத்து நடக்கப் போவது என்ன? மயோர்காவில் சுவிஸ் பெண் சுற்றுலா பயணிக்கு பாலியல் தாக்குதல் மற்றும் கொள்ளை. பேர்னர் ஒபர்லாண்டில் கனமழை காரணமாக நிலச்சரிவுகள் தீவிரம். சூரிச் விமான நிலையத்தில் 750 கிலோ போதைப் பொருள் பறிமுதல், பலர் கைது. குழந்தைகளுடன் பாலியல் செயல்கள், டிசினோவில் காவல்துறை அதிகாரி கைது. இத்தாலிக்கு சுற்றுலா சென்ற 12 வயது சுவிட்சர்லாந்து சிறுமி மரணம்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் குளிர்ந்த மழையான வானிலை தொடர்ந்து வருகின்றது. அதே வேளையில் ஐரோப்பாவின் பிற பகுதிகள் வெயிலில் உள்ளன. 28ஆம் திகதி திங்கட்கிழமை பேர்னில் வெப்பநிலை 17 பாகை செல்சியஸாக பதிவானது. இது மற்ற ஐரோப்பிய நகரங்களை விட குளிராக உள்ளது. ஜூலை 23 முதல் ஆகஸ்ட் 23 வரையிலான நாட்கள் பொதுவாக ஆண்டின் வெப்பமான காலமாக இருந்தாலும் உயரமான குறைந்த அழுத்த அமைப்பு மேகமூட்டத்தையும் மழையையும் கொண்டு வருகிறது. ஆர்காவ் கேண்டோனில் உள்ள போஸ்பக்கில் வார இறுதியில் 106 மில்லிமீட்டர் மழை பதிவானது. இது 50 தொடக்கம் 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் அரிய மழை என மெட்டியோ சுவிஸ் தெரிவித்தது. மெட்டியோ நியூஸ் கூறுகையில், செவ்வாய்க்கிழமை மழை குறைந்து சூரிய ஒளி அதிகரிக்கலாம் என்றும், ஆனால் வார நடுவில் மீண்டும் மழை எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்தது. சுவிஸ் தேசிய நாளான ஆகஸ்ட் 1 அன்று இடி மற்றும் மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முதல் மூன்றில் ஒரு பகுதி வரை இந்த வானிலை தொடரலாம். ஆனால் கோடை வெப்பம் திரும்பலாம் என மெட்டியோ நியூஸின் மைக்கேல் ஐஸ்மேன் கூறினார். இருப்பினும் நீண்டகால முன்னறிவிப்புகளை எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும் என்றும் அவர் எச்சரித்தார்.
ஸ்பெயினின் பால்மா டி மயோக்காவில் விடுமுறையிலிருந்த 24 வயது சுவிஸ் பெண் ஒருவர் புகழ்பெற்ற பாசியோ மெரிடிமோ பகுதியிலுள்ள படிக்கட்டுகளில் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகி பின்னர் கொள்ளையடிக்கப்பட்டதாக புகார் அளித்துள்ளார். டேரியோ டி மயோக்கா செய்தித்தாளின் தகவலின்படி இளம்பெண் ஸ்பெயின் தேசிய காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். அவரும் அவரை தாக்கியதாக கூறப்படும் நபரும் ஒரு டிஸ்கோவில் சந்தித்துள்ளனர். கடந்த வியாழக்கிழமை 24ஆம் தேதி அன்று அதிகாலை 5 மணியளவில் இருவரும் மற்றொரு கிளப்புக்கு செல்லும் போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. முத்தமிட மறுத்ததாகவும் தனது உடல் முழுவதும் தடவப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பெண்ணின் எதிர்ப்புக்கு பதிலாக அந்த நபர் அவரது கைப்பையை பறித்ததாக கூறப்படுகிறது. கைப்பையில் ஆவணங்கள், பணம், சாவிகள் மற்றும் அவரது ஐபோன் ஆகியன இருந்துள்ளன. பின்னர் அவர் ஓடி தப்பியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை 27ஆம் தேதி அன்று சுவிட்சர்லாந்துக்கு திரும்பிய அந்த பெண் தனது ஸ்மார்ட் போனின் இருப்பிடத்தை விசாரணை அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து 2025ஆம் ஆண்டு உலகின் மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டுகளின் தரவரிசையில் 5வது இடத்தை தக்க வைத்துள்ளது. இந்த தரவரிசை ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ் ஆலோசனை நிறுவனத்தால் கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. ஆண்டுக்கு இருமுறை புதுப்பிக்கப்படும் இந்த தரவரிசை சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் தரவுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு கடவுச்சீட்டும் வழங்கும் பயண சுதந்திரத்தை மதிப்பிடுகிறது. இது விசா இல்லாமல் வருகையின் போது விசா பெறுவதன் மூலம் அல்லது மின்னணு அனுமதி மூலம் அணுகக்கூடிய நாடுகளை கணக்கில் எடுத்துக் கொள்கிறது. சுவிஸ் குடிமக்கள் இப்போது 187 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இது 2024இல் 190 நாடுகளாக இருந்ததை விட குறைவாகும். புர்கினா பாசோ, மொரிடானியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய 3 நாடுகளுக்கு இப்போது விசா தேவைப்படுகிறது. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இத்தாலி ஆகிய அண்டை நாடுகளின் குடிமக்கள் 192 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும் என்பதால் அவை சுவிட்சர்லாந்தை முந்தியுள்ளன. பேர்னர் ஓபர்லாண்டில் உள்ள காண்டஸ்டெக் பகுதியில் கனமழை காரணமாக நிலச்சரிவுகள் தீவிரமடைந்துள்ளன. பாறைகள் விழும் கணிசமான ஆபத்து காரணமாக பிரபல சுற்றுலா தலமான ஓஷினன் ஏரி உள்ளிட்ட இப்பகுதியின் சில பகுதிகள் பயணிகளுக்கு மூடப்பட்டுள்ளன. காண்டஸ்டெக்கில் இருந்து ஏரியை நோக்கி பாயும் ஓஷிபாக் ஆற்றின் வலது பக்கத்தில் உள்ள பகுதிகளும் ஆபத்தில் உள்ளன. இதில் ஓஷிகாட்டில் உள்ள ஆற்றுப்படுகையும் நிரந்தரமாக தடை செய்யப்பட்ட மண்டலமும் அடங்கும். ஆபத்து நிலைகள் கணிசமானவை முதல் மிதமானவை வரை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிக்கு பயணிக்க திட்டமிட்டுள்ளவர்கள் காண்டஸ்டெக் நகராட்சி இணையதளத்தில் சமீபத்திய பயண ஆலோசனைகள் மற்றும் புதுப்பிப்புகளை முதலில் சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
சூரிச் விமான நிலையம் 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான போதைப்பொருள் பறிமுதல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. சூரிச் கேண்டோன் காவல்துறையும் கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகமும் இணைந்து இந்த காலாண்டில் 750 கிராமுக்கும் மேற்பட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து பலரை கைது செய்துள்ளனர். பயணிகள் மீதான சோதனைகளில் 29 சம்பவங்களில் சுமார் 3 கிலோ கோகைன், 650 கிலோவுக்கு மேல் மர்ஜுவானா, 6 கிலோ ஹெரோயின் மற்றும் 90 கிலோவுக்கு மேல் காட் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் 21 முதல் 58 வரையிலான 7 பெண்கள் மற்றும் 22 ஆண்கள் கைது செய்யப்பட்டனர். 10 பேர் சூரிச் விமான நிலையத்தை இடைத்தங்கல் விமான நிலையமாக பயன்படுத்தியவர்கள். 19 பேர் இதன் வழியாக சுவிட்சர்லாந்துக்கு வந்தவர்கள். கைது செய்யப்பட்டவர்கள் Brazil, Spain, Israel, Ireland, Italy, Netherlands, Britain, Bulgaria, Sweden, Germany, France, Poland, Mexico மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள். போதைப் பொருட்கள் Mexico, Israel, Brazil, Thailand, Cambodia மற்றும் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. கைது செய்யப்பட்ட அனைவரும் சூரிச் கண்டோன் காவல்துறையின் விசாரணைக்கு பின்னர் சம்பந்தப்பட்ட மாநில வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
அவனீர் சுவிஸ் ஆய்வுக்குழு சுவிட்சர்லாந்தின் அஞ்சல் சேவையில் புரட்சிகரமான மாற்றங்களை முன்மொழியும் புதிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக இது மக்கள் தொகை குறைவாக உள்ள கிராமப்புறங்களில் அஞ்சல் விநியோகத்தை தினசரியிலிருந்து வாரத்துக்கு 2 முறை என்று குறைக்க பரிந்துரைக்கிறது. 2030ஆம் ஆண்டுக்குள் பொதுச் சேவை பி அஞ்சலுக்கு மட்டுப்படுத்தப்படலாம். இதில் அஞ்சல் ஊழியர்கள் வாரத்துக்கு குறைந்தபட்சம் 2 முறை விநியோகிப்பார்கள். ஏ அஞ்சல் விநியோகம் பொது சேவைக்கு வெளியே பிரீமியம் சேவையாக மாறும் என்று அறிக்கை கூறுகிறது. சுவிஸ் அஞ்சல் முற்றிலும் அரசுக்கு சொந்தமானதால் இந்த முன்மொழிவு நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். ஆனால் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். எடுத்துக்காட்டாக நாடாளுமன்ற உறுப்பினர் டேவிட் ரோத் இந்த நடவடிக்கை செயல்படுத்தப்பட்டால் மக்களுக்கான பொதுச் சேவை அகற்றப்பட்டு லாபமில்லாத பகுதிகளில் அஞ்சல் சேவை குறைக்கப்படும் என்று குறிப்பிட்டார். மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் சைமன் ஸ்டாட்லர் இது பொது சேவைகள் மற்றும் மலைப்பகுதி மற்றும் கிராமப்புற மக்களின் அடிப்படை தேவைகள் மீதான தாக்குதலாகும். சுவிஸ் அஞ்சல் சமூக ஒற்றுமையின் தூணாக உள்ள இந்த நாட்டில் இந்த விவாதம் லாபத்துக்கும் பொது சேவைக்கும் இடையேயான பதட்டத்தை வெளிப்படுத்துகிறது என்று தெரிவித்துள்ளார்.
டிசினோ கண்டோனில் உள்ள லோகார்னோ பகுதியைச் சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி சுமார் ஒரு வாரத்துக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். குழந்தைகளுடன் பாலியல் செயல்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் இந்த சுவிஸ் நபர் மீது டிசினோ மாநில வழக்கறிஞர் அலுவலகம் குற்ற விசாரணையை தொடங்கியுள்ளது. விசாரணைக்கு பின்னர் அவருக்கு காவலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக டிசினோ கண்டோன் காவல்துறை மற்றும் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. கட்டாய நடவடிக்கைகள் நீதிமன்றம் இந்த சுதந்திர கட்டுப்பாடு நடவடிக்கைகளை உறுதி செய்துள்ளது. வழக்கின் உணர்திறன் மற்றும் சிறார்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதை கருத்தில் கொண்டு தற்போது மேலதிக தகவல்கள் வெளியிடப்படாது என்று அறிக்கை முடிக்கிறது. சுவிட்சர்லாந்தில் இளைஞர்களிடையே உதடு மற்றும் ஈறுகளுக்கு இடையில் வைக்கப்படும் சுவையூட்டப்பட்ட சிறிய பைகளான நிக்கோட்டின் பைகள் மிகவும் பிரபலமாகி வருகின்றன. இவை புகையிலை இல்லாதவை என்றாலும் தூய நிக்கோட்டினை கொண்டவை என்று சுவிஸ் புகையிலை தடுப்பு பணிக்குழுவின் நிர்வாக இயக்குநர் ரூசியானோ ரூஜியா தெரிவித்தார். இந்த பைகள் வாய் ஆரோக்கியத்தையும் வயிற்றையும் பாதிக்கலாம். புற்றுநோய் அல்லது இருதய நோய்களுடன் தொடர்பு இருக்கலாம் என்று மறுக்க முடியாது. ஆனால் இது இன்னும் போதுமாக ஆராய்ச்சி செய்யப்படவில்லை என்று அவர் கூறினார். இந்த பைகளில் வழக்கமான சிகரெட்டுகளை விட அதிக நிக்கோட்டின் உள்ளது. 2024 அக்டோபர் 1 முதல் அமலில் உள்ள சுவிஸ் புகையிலை பொருட்கள் சட்டம் இத்தகைய பொருட்களை சிறார்களுக்கு விற்பதை தடை செய்கிறது. ஆனால் ஆன்லைன் வணிகம் இளைஞர்கள் இவற்றை எளிதாக பெறுவதை சாத்தியமாக்குகிறது என்று ரூஜியா குறிப்பிட்டுள்ளார். இத்தாலியின் கலாப்ரியா மாநில தலைநகரான காரன்சாரோவில் உள்ள மருத்துவமனையில் 26ஆம் திகதி அன்று 12 வயது சிறுமி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் குறித்து காரன்சாரோ வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. அமரோனியைச் சேர்ந்த இந்த சிறுமி கோடை விடுமுறையை கலாப்ரியாவில் கழிக்க சுவிட்சர்லாந்திலிருந்து பெற்றோருடன் திரும்பியிருந்தார். 26ஆம் திகதி சனிக்கிழமை இரவு கேளிக்கை விடுதியில் இருந்தபோது அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. பெற்றோர் உடனடியாக அவரை சோவெராடோவில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி சிறுமியை காடன்சாரோ மருத்துவமனைக்கு மாற்ற வேண்டியிருந்தது. ஆனால் மைடாவில் இருந்து வந்த ஒரே ஆம்புலன்ஸ் வருவதற்கு சுமார் 2 மணி நேரம் ஆனதாக கூறப்படுகிறது. குடும்பத்தினர் அளித்த புகாரின்படி பெற்றோர் தங்கள் செலவில் தனியார் ஆம்புலன்ஸை அழைக்க பலமுறை வலியுறுத்தியும் மைடாவிலிருந்து வரும் ஆம்புலன்ஸுக்கு காத்திருக்க வேண்டும் என்று பதிலளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. காடன்சாரோ மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட பின்னர் சிறுமிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு சில மணி நேரங்களில் உயிரிழந்துள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.